ஒரு காரியா வந்தவன் மாயமாக மறைந்து விட்டான்.
உண்மை.
படையாட்சியான சத்தத்தோடு போயிருக்கிறான். நீங்க காவல் பதனமாக இருங்க. நான் அரண்மனையில ஓய்வு எடுக்கிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும் அப்பா.
போடு தம்பி.
நீங்க அரண்மனையில இருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆகட்டும்.
டேய் மன்மதா, எங்கடா நம்ம கூட வந்தவன்?
போடு.
யாரடா அங்கே?
ஏய்,
ஏய்
பாவிகளாய் விளங்கக்கூடிய
வாடா வா. அந்த சாம்பல்ல பிறந்த பசங்க நீங்க தானா?
மன்மதா,
என்னடா உங்களுக்கு நேரம்?
மன்மதா, உனக்கு பொழுது சொல்லுவாங்களா?
இன்னொரு டைம் சொல்லு. My name is Manmadhan.
கெங்கைக்கு மூணு மலை, கெங்கைக்கு மூணு மலை, மட மடன்னு போறேன்.
Right right.
வன்னியனுக்கு அடி பணிந்து வாழ முடியுமா?
ம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணும்?
இல்ல சண்டையா? போய் இன்னொரு முறை சொல்லிட்டு வந்துரு. சண்டையா இல்ல சமாதானமா போறியா?
அப்படி சண்டையா இருந்தா
சண்டையா தான் அப்புறம் பேசிக்கலாம். போய் கேட்டு வா.
ஏய், சண்டை என்றால் சக்கரை பொங்கல் சாப்பிடுவது போல.
இல்ல. என்ன ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுங்க.
எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன நடக்குது, யார் யாரு, எந்தெந்த வாசப்படிக்கு காவல் இருக்கிறாங்க, சீக்கிரம் கண்டறிஞ்சிட்டு வா.
என்னென்ன, யார் யாரு, எப்படி? ரைட்டு, உடனே வரேன்,
போட டேய், போயிட்டு வந்துட்டியா?
போறேன்.
சீக்கிரம் போ, டக்கு டக்குன்னு.
யார் ராணி?
வாங்கடா. ஏய் ஏய் சிரிக்காத, பட்டார் நடிச்சு விடுவாமா.
வாடா. யார் ராணி?
நான் வந்திருக்கிறேன்.
நீ வந்தா நான் வந்த வழி விட்டு வராத வழியில போ.
ஏய், உங்களை பாக்குறதுக்கு எங்க மகாராஜா 4 பேர் வந்திருக்கிறாங்க, 5 பேர் வந்திருக்கிறாங்க.
எதுக்கு வந்தாங்க? என்னத்துக்குடா? என்னத்துக்கு பாக்குறான்?
உங்களை
டேய், உயிர் மேல ஆசை இருந்தா ஓட சொல்லு.
பார், அவங்க எப்பயுமே 5 பேர் ஒரு டீமா தான் போவாங்க, ஒரு டீமா தான் வருவாங்க.
அப்படி சொல்லு.
பாக்குறவங்க எல்லாம் எங்களை 5 பேர்த்தையும் பைத்தியக்கார குதிங்கன்னு தான் சொல்லுவாங்க.
அப்படியா?
5 பேரா
பயந்து ஓடுவாங்கன்னு சொல்றான்.
டேய்,
பயந்து ஓடுவாங்கன்னு சொல்ல வந்தேன்.
சண்டை சம்மதத்துக்கு இங்க இடம் கிடையாது.
ஆமா, சமாதானமா சண்டையா?
சண்டையடா
சண்டையா?
எப்பயுமே எங்களுக்கு சண்டை தான்டா.
இதுதான் டேய், இதுதான் உங்க முடிவு.
முடிவு.
டேய், ஒரு நிமிஷம் இருங்களா, வரேன்.
எங்க முடிவு இதுதான், இறுதியான முடிவு.
இன்னொரு தடவையும் கேட்டுடலாம். கண்ணு, இந்த பனங்கொட்டை தெரியுமா?
பணம் கொட்ட கேள்விப்பட்டிருக்கிறேன்.
எத்தனை பெருசு இருக்கும்? எத்தனை பெருசு இருக்கும்.
ஆத்த பெருசு இருக்கும்.
அது முளைச்சதுன்னா எத்தனை மரமாகும், எத்தனை ஜோடு ஆகும்?
ஒரு கொட்டை முளைச்சா ஒரு மரமாகும், பெரிய மரமாகும்.
இத்தனை ஜோட்டு கொட்டை.
ஆமா
ஆனா ஆழ விதை தெரியுமா?
தெரியும்.
எத்தனை ஜோடு இருக்கும்?
அது சின்னதா தான் இருக்கும்.
துளி உண்டு. அது முளைச்சதுன்னா எத்தனை மரம் ஆகும், எத்தனை விழுது இறங்கும் தெரியுமா?
அது ஆயிரக்கணக்கான எண்ணற்ற விழுதுகள் இறங்கும், எண்ணற்ற கிளைகள் போகும், பெருத்த மரமாகும்.
இந்த அசூர படையெல்லாம் பனங்கொட்டை மாதிரி. வன்னிய ராஜாக்களுடைய படை எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆழ விதை மாதிரி. ஆழ
வித மாதிரி.
வேதா வேதா மாதிரி
பார்க்கறதுக்கு சின்னதா தான் இருக்கும்.
சரி.
அண்ணா முத்தாச்சத்து போயிருவீங்க.
ஆயிரங்களை ஆயிரம் விழுது, அதெல்லாம் எத்தனையோ பழம் எத்தனையோ விதையெல்லாம் வரும்.
சரி.
அது மாதிரி வன்னிய ராஜாக்களுடைய படை. உசுறு வேணும்னா கொஞ்ச நாளைக்கு என்னடா
இப்படி வெளிச்சத்துக்கு வா, வெளிச்சத்துக்கு வா. இப்படி நில்லு, இப்படி நில்லு.
வாங்க அண்ணே, உங்களை தான் வச்சு பேசுறாங்களாமா?
இதை பிடிக்கணும்.
இப்படி திரும்பி பேசு. சொல்லு.
ஆளா வித மாதிரி வன்னி ராஜாக்களுடைய படை, பணங்கொட்டை மாதிரி உங்களுடைய அசூர படை.
சரி.
அதனால நீங்க சீக்கிரம் அழிஞ்சு போயிடுவீங்க. அது வெட்ட வெட்ட, அதாவது மரத்தை வெட்டினா கூட அந்த விழுதெல்லாம் இறங்கிக்கிட்டே இருக்கும்.
ஏன்டா நாயை ஓத்திரி பண்றீங்க?
ஒரு வேறு இருந்தா கூட அதுல ஒரு செடி முளைக்கும், மறுபடியும் அது மரமாகும், அதுல விழுது இறங்கும்.
அதை வெட்டி விட்டீங்கனாலும் ஆமா, அதுல 1000 விழுது, ஒரு விழுது இருந்தா கூட
தம்பி, அந்த சாம்பல்ல பசங்களை முன்ன கொல்லக்கூடாது.
சரி சரி, நாங்க தம்பி இங்க பாரு, இங்க பாரு, இந்த பையனாலதான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 கூத்து இருக்குது. அமைதியாரு, கொண்டு போடாதீங்க.
ஓடிவோ
நாங்க சும்மா பேச்சுக்கு வந்தோம், நாங்க வரல,
ஊது வந்தவங்கப்பா.
தூது வந்ததுனால உயிரோட விட்டோம்.
தூது வந்தவங்கப்பா.
சண்டைக்கு வந்திருந்தா நேரம் கொண்டிருப்போம்.
சாமி
அண்ணா, யாரு வந்தாலும் நாம பாத்துக்கலாம்.
நாகா நாகா இரு பேசுவோம் கண்ட்ரோல்.
என்னன்னா
மன்மதா என்ன சொன்னாங்க?
அண்ணே காது சேர்த்தி ஒண்ணு வச்சான்.
என்ன சொல்ற?
ஆமா, உன் பேரை சொன்ன பிறகு எட்டி முதுகு மேல உதைச்சான்.
என் பேர சொன்னியா? என்னடா சொல்ற?
சண்டையா சமாதானமானு கேட்டேன். எங்களுக்கு சண்டை தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க.
என்ன உரைத்தான்?
சண்டைன்னு சொல்றேன், செவிட்டு கொண்டே சாமி நீங்க.
சத்திரியனுக்கு ஒரு பொழுது அடிபணிந்து போக முடியாது சொல்லிட்டானா தம்பி?
ஆமா, என்ன நான் மஞ்சள் பூசி நாடு வீட்டில், என்ன நான் மஞ்சள் பூசி நாடு வீட்டில் வைத்தாலும் போன நாத்தம் என்று தெரியுமில்ல உங்களுக்கு.
அவன் அது மாதிரி அசூர படம் அது மாதிரி.
அசுர படைகள் அந்த மாதிரி ஏமா சொல்லி விட்டுருக்காங்க என்கிட்ட.
தம்பி அண்ணா போலாம்.
நம்ம தூதுவன் ஒருத்தன் வந்தான். ஐயோ ஐயோ
போடா தம்பி.
எங்க அனுப்புறீங்க? அங்க குழி பேர் வெட்டி வச்சிருக்கிறோம். வா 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 குடிக்கலாம்.
நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, இதோ சந்திராபுரி கோட்டை காவல் புரிந்த இந்த வாதாபியோட மக்கள் எல்லாம் எல்லாத்தையும்
என்ன? ஆமா. அண்ணே,
நம்மளா ஏன்டா அப்படி பயங்காட்டுறேன்?
சக்சஸ் நான் நம்ப இல்ல, இது போட்டு பார்த்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
துணி போட்டு போவீங்க, வாதையாவோட சித்தப்பா.
அண்ணா எல்லாத்தையும் முடிச்சிருச்சு.
ஆனா இந்த வாதாபி சூரை என் அங்கத்திலிருந்து ஒரு துளி ரத்தம் மண்ணிலே விழுந்தா என்னை போல ஆயிரக்கணக்கான அசுரர்கள் உண்டாகணும் அப்படின்னு வரங்களை பெற்றவை.
எவனும் வரமாட்டான். ஆமா அண்ணே. ஆமா ஆமா அண்ணே.
அதல வெத்தல சொர்க்க மத்திய பாதாளம் எங்க சென்றாலும் விடக்கூடாது.
என்ன
என்னடா சொல்றேன்?
அடி
தாயாளி
ஓட்டி தள்ளி விடுவோம்ல.
ஏன்னா காலுக்கு எப்ப தெரியல.
அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, தெரியாம மட்டுச்சு.
அதனால எங்க இருந்தாலும் சரி, இந்த சந்திராபுரி கோட்டையில ஓடு தேடு போடா போடா.
எதிரி கூட்டத்தை அழிப்பதற்காக என்னுடைய மக்கமார் 4 பேரும் காவலுக்கு இருந்தாங்க.
சாமி ஒரு பிரச்சனை ஆகி போச்சுங்க. ஆமா சாமி,
ஏன்டா அழுவுற? அழுவுறியோ
துக்கமான செய்தி சாமி.
துக்கமான செய்தியா?
உங்க தம்பிங்க 4 பேரும் பில்டப் புட்ட பண்ணானுங்களே, உங்க பசங்க உங்க 4 பேருமே புழக்க போட்டாங்க சாமி.
பசங்க உனக்கு போட்டாங்கன்னா
4 பேருமே செத்து போயிட்டாங்கய்யா.
இறந்து விட்டாங்க.
கொண்டு போட்டாங்க.
ஐயோ மகனே, ஐயோ
அண்ணே, உங்க 4 பசங்களும் செத்துட்டாங்க. வாங்க அண்ணே, சரண்டர் ஆயிரலாம்.
உடம்புலயே ஒரு துளி ரத்தம் இருக்கு வரைக்கும் எதிரி கூட்டத்தை உயிரோடு விட மாட்டேன்டா.
அண்ணே,
என்னுடைய மக்கமா 4 பேர்த்தையும் அந்த நெருப்புல பிறந்த கேடு கட்ட அயோக்கிய பசங்க
ஆமா அண்ணே, அவனுக்கு 5 பேருமே கொண்டு போட்டாங்க ஆமாங்க அண்ணே.
கொஞ்சம் அடித்திருக்கிறார்கள். இருக்கட்டுமடா.
அண்ணே
இருந்த போதிலும் மகனே இறந்து விட்டாலும் என்னை கொண்டு இந்த பூவுலகில் யாராலும் முடியாது.
அண்ணே
மாபெரும் வரத்தை பெற்றவன். என்னுடைய உடம்பிலே ஒரு அதாவது ஒரு முள் குத்தி ஒரு துளி ரத்தம் கீழே சிந்தினால் என்னை போல் ஆயிரம் ஆயிரம் வாதாபிகள் பிறக்க வேண்டும் என்று மாபெரும் வரத்தை பெற்று வந்திருக்கிறேன்.
அண்ணா நீங்களும் செத்து போயிருவீங்களா அண்ணா?
ஏண்டா அபச்சகனம் முடிஞ்ச மாதிரி அப்படி
உங்களை நம்பிதான் ஒரு 4 லோன் எடுத்து வச்சிருக்கிறேன்.
என்ன நான் சாக பிறந்தவனா?
அதான கேட்டேன்.
எமனே என்னுடைய உயிரை பிடிக்க வந்தாலும் என்னை கண்டால் அஞ்சுவான், அடிபணிவான், பாதத்தில தஞ்சம் என்று கெஞ்சுவான்.
நீ செத்து போயிட்டுனா லோனு தானே பொண்டாட்டிட்டு போயிருவான். அதான் பார்த்தேன்.
சொல்லிதான் லோன் வாங்கியிருக்கிறான்.
சொல்லிதான் வாங்கியிருக்கிறேன்.
டேய், எங்க எங்க வராது, எங்க எங்க
வரட்டு வரட்டு பார்க்கலாம்.
வா பாத்துக்கலாம், வா வா.
கண்டா விடுவோமா? கண்டதுண்டோ செய்வோம் பாதாய்.
அப்படி
ஏய்
ஏய் நீங்க ஒரு ஆளு, நீங்க 4 பேரு,
யாரா நீங்க?
வசனத்தை மாத்தி சொல்லாதடா.
மொத்தம் 5 பேர் நீங்க. எங்க அண்ணன் சிங்க குட்டி ஒரு ஆள்ரா.
ஒரே ஒரே ஆள்றா.
நீங்க 5 பேர்த்துக்கு எங்க அண்ணன் ஒரு ஆள் போதும்.
கொட்டைய பிதுக்கி சுண்ணாம்பு வச்சிடுறேன்.
சுண்ணாம்பு வச்சு போடுங்கடா எங்க அண்ணனை.
ஏ நீ யார் போறோம்?
அண்ணா நாங்க ஓமறோம், உங்களை
பல்லு செராயாட்டம் வச்சுக்கிற தாய்.
கூப்பிடுறோம். நானு
ஏன் பிறந்தான் இந்த பக்கமே நில்லு. ஏ யாரா நீங்க?
ஏய்
யார் நீ?
ஏய், உன் கூட்டத்தை அடக்க வந்த வீர வன்னியண்டா.
ஏய், அரக்கு மாங்கோட்டை அழிக்க பிறந்த வன்னியர்களடா,
ஏய் போடா புண்ணு.
ஓஹோ, நெருப்புலே போந்த நீங்கள் தானா?
வீரவர்ண வன்னியர்கள்.
ஏய், உனக்கு வேண்டுமே ஆனால் ஒரே ஒரு முறை உனக்காக உயிர் பிச்சை அளிக்கிறோம். உன் மக்களை நாலு பேர்த்தையும் கொண்டது நாங்கத்தான். உனக்கு உயிர் மீது ஆசை இருந்தால் ஓடி பிழைத்துக்கொள்.
கை மூடுவாய.
போடா மண்டம். எங்க அண்ணன் யாரு?
ஏண்டா மட்டி போக்கை தொட்டு தொலைவேன முட்டாள் நினைத்தீங்களா?
அண்ணா
ஏறுளவும் நினைத்தால் எருது மச்சனம் உண்டாடுமா? தாக துணிந்தவனுக்கு சமுத்திரமோர் முழங்கால்களமாகும்.
அப்படி சொல்லண்ணா.
முழக்கவே நிறைந்தவனுக்கு முக்காடு தேவையில்லை. தோழிலே துணிவும் வாளிலே கூர்மையும் இருக்க வரைக்கும் உங்களுக்காக வேண்டிய புறமுது காட்டி ஓடுகளை கனவுலும் கண்டு விடாதே.
ஏய், சிறிய உளி என்று நினைக்காதே, பெரிய மலையவே குறைக்கும் ஜாக்கிரதை.
ஏய்,
உன்னை கொல்ல பிறந்தவனடா.
அப்படியா?
ஏ இது பெரிய மலையாடா, உங்களால ஓட முடியாது.
ஏ அதை அப்புறம் போட்டுறது.
அப்படியா?
அண்ணா
ஏய், அதட்டி பேசி அடக்கி விடலாம் என்று கனவுலையும் கண்டு விடாதே.
ஏய்
இது பணங்காட்டு நரி. உன்னுடைய சலசலப்புக்கு ஒரு பொழுது
அண்ணா காலதான் வந்து மாய்க்கிறது.
ஏய்
இவருக்கு இடம் என்ன வசனம் போடுதல்ல போ.
இது ஒரு முன்னே மதிகட்டு போகுமா?
ஏய், இப்ப குழியே நப்பி போயிருக்கும்டா.
நான் வாங்கிய வரம் அப்படியாடா?
ஏய்,
ஏறிய பிறந்தவர்கள் யாருமே அழிக்க கூடாது. என்னுடைய சரீரத்தில ஒரு சொல்ல முள்குத்தி ஒரு சொல்லி ரத்தம் சிந்தினால் என்னை போல் ஆயிரம் ஆயிரம் அரக்கர்கள் பிறக்க வேண்டும்.
அப்படியா? தாயின் அங்கத்திலே பிறந்தவன் கொல்ல முடியாதா?
ஆமா, முடியாதுடா.
அதனால நான் அக்கினியில பிறந்து வந்திருக்க அதிவீர வன்னியண்டா.
ஏய் ஏண்டா இப்ப நீங்க சண்டைக்கு வந்திருக்கிறீங்க.
அப்படியா? ஏ வேணாண்டா.
ஆமாண்டா.
நீங்க சண்டை அண்ணா நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
ஏ போடுதல போடுதல.
ஏண்டா நீங்க சண்டைக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
ஆமாண்டா.
ஏய் அடிக்காம
ஏய் இங்க மாதிரி கோவத்துல இருக்கிறான், பட்டுன்னு அடிச்சு போடுவான் கத்திரியா.
அடிக்கா டேய் போட்டு தள்ளி விடுவாமா. சண்டைக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க, எங்க அண்ணன் கிட்ட இவ்வளவு கோபமா பேசுறீங்க.
ஆமாண்டா. ஆமா.
நீங்க கோபமா பேசுனா அதெல்லாம் சாதாரணமா எடுத்துட்டு போறதுக்கு எங்க அண்ணன் என்ன கேடயா?
ஏய் அற கோரங்கிற அப்படி அப்படி சொல்லு.
அண்ணா அவங்கள சொன்னேன். ஹரி அண்ணா நீங்க வா. ஒரு நிமிஷம். டேய் நீங்க ஒரு நிமிஷம் இருக்கடா, அந்த பக்கம் இருக்கடா, நான் வந்துடுறேன்டா. ஒரு நிமிஷம் இருக்கடா, நான் வரேன்டா, இருக்கடா உங்ககிட்ட.
வாடா வாடா.
அண்ணே அண்ணா உங்களுக்கு என்ன வேணும் அவங்ககிட்ட இருந்து?
என்னடா என்னடா அவனுடைய தலை வேணும், தலை வேணுமா?
850 ரூபா கொடு, 850 ரூபா கொடு.
எதுக்கு
தலையங்காலு 850 ரூபாயா?
தலையங்கால 850
தனித்தனியா கொடுக்குமா?
எத்தனை பேர்
அண்ணா மொத்தம் எத்தனை பேர் அவங்க?
மொத்தமா? மொத்தம் அவன் 5 பேர் வந்திருக்கிறான்.
கணக்கு போட்டு பார்க்கலாமா?
5 பேரு. தலை தனியா, ஈரல் தனியா, குண்டி தனியா பிரிச்சு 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 கொண்டு வந்துடுறேன்.
முதல்ல உருகு மாலை போடணும்.
தங்கராஜ் எலிசன்.
தங்கரா கெளி போடா, வெற்றி நமக்கே நிச்சயம்.
இல்ல நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். ஆசீர்வாதம் பண்ணு. ரைட்டு.
ஓடு ஓடு தள்ளு போடுறான்.
அண்ணா ஒண்ணு மறந்துட்டேன், ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆசீர்வாதம்.
நில்லு, கத்தியை புடி, கத்தியை புடி.
ஏய் என்ன பண்ணப்ப?
நமஸ்காரம் பண்ணேன்.
நமஸ்காரம் பண்றோம் என்ன கையை ஒரு கை தூக்கிட்டு
அண்ணா அது நம்ம குடும்ப வழக்கம் அண்ணா, குடு அண்ணா.
அப்படியா? எப்படி வேணா ஆனா சரி, நம்ம பக்கமே முழு வெற்றி ஆகட்டும்.
அண்ணா அண்ணா கத்தி என்கிட்ட கொடுக்காத. உன் கத்தி உன் கையில வாங்கினா விளங்காது. கீழே குத்தி நான் எடுத்துக்கிறேன்.
ஏய் சண்டாளா,
இப்படிதான் நம்ம தம்பிங்க செத்து போயிட்டாங்க, இல்ல நம்ம பிள்ளைங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. அதனால கீழே குத்து நான் எடுத்துக்கிறேன்.
நீ என்ன ஏத்தி விடுற மாதிரி தெரியலையே புள்ளி.
இல்ல உன்னை தூக்குறேன் நானு.
அப்படியா?
குத்து
நல்லா சுலோகம் போடு.
போடுறா போடுறா போடுதல்லு.
வந்துடுறாரு. அண்ணா அந்த குழியை நல்லா பாத்துக்கிட்டே இரு.
புள்ளி அதுக்குடா பார்க்க சொல்ற?
அவனுங்களுக்கு 5 பேர்த்துக்கு
அப்படி சொல்லு.
போடா அங்க நில்றா வரேன்.
ஏய் யாரா பேசுற?
டேய் போற 2 பேரும் வாங்கடா அந்த பக்கம். 2 பேரும் அந்த பக்கம் நில்லுங்கடா. டேய் வாடா அந்த பக்கம் எலும்பா.
ஏய்
ஏய் முறை புண்டைய. நான் எப்பேற்பட்ட ஆளு, நான் எங்க இருந்து வந்திருக்கிறேன், என் டெபாசிட் என்ன, என் கெப்பாசிட்டி என்ன? ஏண்டா டேய் சட்டை எடுத்து விடா உன் அளவுக்கு. டேய் இங்க வாங்கடா, டேய் இங்க வாங்கடா, ஒருத்த வாங்கடா என்கிட்ட. டேய் நீ வா. டேய் தூரம் வாங்கடா. ஈ பாத்திருக்கிறியா? தூரமான இல்ல பயமா இருக்குது. ஈ பாத்திருக்கிறியா?
பாத்துருக்கிறேன்.
ஈ கால் சூப்பு. கொசு பாத்திருக்கிறியா? உனக்கு என்னடா சிரிப்புண்டா? ஈ கால் சூப்பு, கொசு முட்டை ஆம்லேட்டு ரெண்டையும் தின்னுபுட்டு மட்ட மத்தியானத்துல கட்டி ரொம்ப கம்பத்துல கட்டி கட்டப்பாராளி அடிச்சு கொண்டு நானு.
ஏன் கட்டி போட்ட? ஏங்க அப்பா
ஓடி போயிருங்க அண்ணா, முத்தா செத்து போயிருவீங்க.
ஏய் போடுறா போடுறா.
அண்ணா முடியும் சண்டைக்கு போக சொல்ற, அப்புறம் போடுறா போடுறான்னா
என்ன
சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
சாமி கும்பிடு. ஏய் என்னடா பண்ற?
அல்லா சாமியே சரணம் ஐயப்பா. ஹல்லேலூயா.
நீ கோயிந்தா
அவ்வளோச்சலம் ஆகி போச்சே கோவிந்தா. ஏய் நமாஸ் பண்றேன்னா தமாஸ் பண்றா, நமாஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா.
பாபா சண்டைக்கு போயிட்டான்.
ஜெய் பகவான்.
எத்தனை போன விழுவுதே தெரியல.
ஐயோ பின்னாடி அடி விழுந்துருச்சு. இப்ப வாங்கடா.
கலாட்டா கத்தி சண்டை வேண்டாம்.
சூத்துல கத்தி ஏறி இருக்குந்தாரா?
ஏய் உங்களுக்கு கராத்தே தெரியுமாடா? கும்பு வாடா.
இதே என்ன கராத்தா?
கூதி கத்தி எடுத்துருவாங்கடா. சூரி கத்தி எடுத்துருவாங்க. சூரி கத்தி தேவையில்ல. கராத்தே தெரியுமா? கும்பு தெரியுமா? வேற என்ன வேணும் உங்களுக்கு?
எத்தனை பேர்த்துக்கிட்ட
டேய் நான் எத்தனை பேர்த்துக்கிட்ட பெல்ட்ல அடி வாங்கிருக்கு தெரியுமா?
பெல்ட் வாங்கிருக்க.
பேக் பெல்ட் வாங்கிருக்கா கேள புண்டை.
வாடு வாடு சண்டையை வாடு வாடு.
வரேன் வரேன். Thank you very much.
காய்ச்சினா பூந்து ஓடி போயிடுறானே.
டேய் வாங்கடா வாங்கடா வாங்கடா. டேய் நான் டேய் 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 ஒண்ணு மறந்துட்டேன். டேய் ஒண்ணு மறந்துட்டேன்.
நிறுத்தம் போடுறா.
டேய் நான் கந்தர்த்தம் போட்டு தானே சண்டைக்கே போவேன். டேய் என்னமா டேய் இருடா. டேய் என்னமா கந்தர்த்தம் ஓடுவீல போறோம். டேய் ஓடுறா.
நீ ஒரு கந்தார்த்தம் போடு.
அட சக்கம்மா சக்கம்மா நான் சரங்களை விடுத்த போது
டேய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆ சரி. ஏய்
உன் பாட்டில் நான் பிழையைக் கண்டேன்.
பாடுறா.
உன் பாட்டில் பிழையைக் கண்டேன். இவன் போடுறது தப்பு, நான் சரியா போடுறேன் பாரு.
என்ன பிழை கண்டு?
போடு.
அட ஏடா ஓட்டுல ஓட்டுல. அட செங்கூதி செங்கம்மா, நான் சரங்களை விட்ட போதும், நான் சரங்களை விட்ட போதும் உங்க அம்மா நானே இறக்கிட்ட தண்ணிய அண்டத்தை வாரி அடிப்பேன், நான் ஆராய் புண்ணை கடிப்பேன்.
ஆளுக்கு ஒரு காலை கட்டி.
வாங்கடா. ஏய் என்னடா இங்க கட்டி எடுத்தது?
கையை புடி.
ஏய் என்னடா பண்றீங்க?
ஏய்
ஏய் எங்கடா கொண்டு போறீங்க? ஏய் ஏய் எங்கடா தூக்கிட்டு போறீங்க?
என்னடா பண்றீங்க?
ஐயோ,
ஏய் வாதாபி, என்னடா
ஏய், என்னடா ஆச்சு? என்னடா தலை?
இன்னொரு அரை மணி நேரம் ஆகும்டா.
எதுக்கு
ஆடு அறுத்துட்டு இருக்காங்க.
என்ன தலையா கேட்டேன்?
அங்க போனேன், என்னோட வீரவசனத்தெல்லாம் எடுத்து விட்டேன்.
என்ன?
எல்லாமே எதிரிகிடம் பயனின்றி போனது.
ஓஹோ,
ஏன்னா அவங்களுக்கு அடிக்க தெரியலன்னா புடிச்சிட்டு நினைச்சபடியே புடிச்சிட்டு குத்துறானுங்க.
என்ன என்ன அடிக்க தெரியல?
என்ன அடிச்சு விட்டானுங்கன்னா, ஏன்னா அவங்க என்ன அடிக்கிறாங்க, ஏன்னா அவங்க என்ன புடிச்சு அடிக்கிறாங்க 5 பேரும்.
அப்படியா?
கேட வேடிக்கை பார்த்துட்டுங்களா? போயிட்டு வா சீக்கிரமா, நீ வா குழிக்குள்ள உழுவு.
பாக்கறா, ஒரு கை பாக்குறேன் இன்னைக்கு.
ஏய் வாதாபி, என்னடா பிள்ளை பூச்சியை வைத்து விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறாய்?
ஏய், கேடு கட்டவர்களே, ஒழுங்கு மரியாதையா சொல்றேன். உயிர் மீது ஆசை இருந்தால் புறமுது காட்டி ஓடி விடுங்க.
வாதாபி,
யமன் மதிக்கு.
உன்னை அடிக்கிற வாதா.
என்ன ஆச்சரியம்! கேடுகட்ட சண்டாள பசங்க என்னோடு எதிர்த்து சமர் செய்தாங்க. என்னோட ரத்தம், அதாவது ஒரு துளி ரத்தம் கீழே சிந்தினால் என்னை போல ஆயிரம் ஆயிரம் வாதாபி பிறக்க வேண்டும் என்று மாபெரும் வருத்தப்பட்டேன். ஆனால் அதாவது ரத்தம் கீழே சிந்தியது, அதாவது என்னை போல் ஆயிரம் ஆயிரம் அரக்கர்கள் பிறக்கவில்லை. இதுல என்ன மகத்துவமோ தெரியவில்லை. இன்று ஒரு நாள் உயிர் தப்ப வேண்டும், இவரிடமிருந்து உயிரை காக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நன்றாக உருவத்தை மாற்றி சப்த சமுத்திரத்திலே ஓடி மறைந்து கொள்கிறேன். இப்பொழுதே மறைந்து கொள்கிறேன் நன்றாக.
அதாவது வாதாபி சூரனாகப்பட்டவன் நன்றாக மாறி செல்கிறான்.
அதனால இந்த பாவிய இந்த நண்டை பொறுக்கி போட்டு எரித்து சாம்பலாக்கணும்.
நம்மோடு பிறந்த மண்வெட்டி ஆயுதத்தை வைத்து வெட்டி இழுப்போம்.
ஆமா. ஏய்.
ஐயோ ஐயோ.
அண்ணா, நன்றாக உருவெடுத்து சென்றால் உன்னை விட்டு விடுவோமா?
அடிச்சு கொல்லுங்க அவனை.
போட்டு கருக்கு.
கருக்கு எடுத்துட்டு வா.
கருக்க
போட்டு கருக்கு.
எடுத்து வா தீப்பெட்டி.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ எனக்கு ஆகுது அம்மா. தம்பிமார்களா, இது ரத்னாபுரி கோட்டைய இது சுடுகாடு மையமாக்கிட்டோம்.
அண்ணா. ஆமா.
ஆனா
அவனை வெட்டி
இங்க இருக்கும் பெண்களை, அரக்க பெண்களை மயிர்த்தறுத்து மூக்கறுத்து சின்னாபின்னமாக்கி இருக்கிறோம்.
அதனால இங்க இருக்கக்கூடிய தொண்டுங்க இந்த பெண்களை கொண்டு போனா நம்ம மனைவிமார்களுக்கு தொண்டு வேலை செய்வாங்க. அதனால இருக்கக்கூடிய இந்த 4 பெண்களையும் தூக்கிட்டு போயிடலாம்.
என்ன சொல்றேன்?
ஆமா அண்ணா, இங்க இருக்கக்கூடிய தொண்டுகளை கொண்டு போய்
இந்த அரக்க பெண்களை கூட்டிட்டு போனா தன்னுடைய மனைவிகளுக்கு எடுபடி வேலை செய்வாங்க.
நாம தொண்டு வேலை செய்வாங்க.
கொடியோடா போறா.
அண்ணா அண்ணா
முஜே சோடு
அண்ணா என்னடா இவ பொங்கத்தை சோடுக்குது?
இதெல்லாம் நாய் ஓக்குமா?
உனக்கு ஏன்டா கண்ணு அங்க போகுது?
பொங்க இந்த சோடுக்குது, அவருக்கு காலத்தை சோடுக்குது.
அண்ணா அண்ணா அண்ணா,
बेटा मुझे छोड़ दो.
இவனால நாய் ஓக்குமா?
ஏய்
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 ஏய் என்ன
என்ன செய்ய போகிறீர்கள்?
அண்ணா, இந்த பெண்களுக்கெல்லாம் மார் பெருத்திருக்கிறது, கொண்டை பெருத்திருக்கிறது, இந்த இருக்கிறது.
கெண்டை பெருத்திருக்கிறது. என் முண்டையும் பெருத்துதான் இருக்கிறது.
ஏய்
புறப்படுங்க பாலா,
புறப்படு.
வாடி வாடி.
புறப்படு.
ஐயோ ஏய்,
மந்திரமால இதோ ஆதாமி சூரனே
சுவாமி,
என்ன செய்ய போகிறீர்கள்?
ரத்னாபுரி கோட்டையை அழித்து விட்டு வெற்றி வெற்றி என்று வெற்றி சங்க முழுக்க வந்திருக்கிறோம்.
எங்க என்னுடைய மனைவிமார்கள் எங்க?
சுவாமி, இதோ நீங்க ரத்னாபுரி கோட்டைக்கு போருக்கு போன பிறகு, நீங்க சென்ற பிறகு நீங்கள் உடன் கூட்டி சென்ற வேட்டை நாய் வீடு திரும்பி விட்டது சுவாமி.
மனைவிமார்கள் எல்லாம் எங்கே?
அதை பார்த்த உடனே தம்பிமார்களின் தேவிமார்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து வேட்டை நாய் வந்த பிறகு இனிமேல் நாங்கள் உயிருடன் வாழ்வதில்லை என்று சொல்லி அக்கினி தீ மூட்டி அதிலே விழுந்து மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஐயோ அண்ணா
மந்திரமால தம்பியோட மனைவிகள் அக்கினி தீ மூட்டி அக்கினி இறங்குனாங்கல்ல, யாவிகளை தடுத்து நிறுத்தல,
சுவாமி, உண்மைதான் சுவாமி. ஆயிரம் முறை அடுக்கு வார்த்தைகளாக கூறி புத்திமதி கூறினேன். மற்ற அடையாளங்கள் எல்லாம் அப்படியே இருக்கிறதம்மா, குலையவில்லை. நாய் மட்டும்தான் திரும்பி வந்திருக்கிறது, வேண்டாம் என்று காலில் விழுந்து மன்றாடினேன். ஆனால் என் வார்த்தை ஒன்றும் கேட்கவில்லை சுவாமி.
தடுத்து நிறுத்தி கேட்கல. மந்திரமால டேய்
சுவாமி,
விடுங்கள், நாங்கள் ஓடி விடுகிறோம்.
தம்பி, தன்னுடைய மனைவிமாருங்க இறந்துட்டாங்க.
அண்ணா
சரி,
இந்த பெண்களும்
No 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 no, I am
ஏய்
ஏய் ஏய்
working. मुझे छोड़ दो. ஏய், I am going to work. Work.
ஏடா கண்ணு, இந்த
ஏய், உன்னை குனி
ஐயா
புள்ள இதை பார்த்தா நீ கூட்டிட்டு வந்த.
பாரு எத்த சோடுக்குதுன்னு.
அதாவது அந்த அரக்க குல பெண்கள், அதாவது கொங்கை பெருத்தவளோ கெண்டை பெருத்தவளோ சுருட்ட முடி,
ஆமா, உங்க பருத்தவ எந்த பருத்தவ புரட்ட முடி,
மயிர்னா இருப்பவங்களும்
இப்படியெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க.
ஆமா
அதாவது இன்னைக்கும் பெரியவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம், அந்த அம்சையால பிறந்தவங்க, அந்த அரக்க பெண்களுடைய அம்சையால பிறந்த நம்ம வன்னிய குல பெண்களுக்கும் கொங்கை கணத்து இருக்குமா?
ஆமா, அரக்கருடைய அம்சியால. ஆமா, இப்ப என்னமோ
ஆமா, கெண்டை, ஆமா, இந்த மின்முடி சேராதா, இப்படியெல்லாம் பல அம்சம் அவங்க பிறந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பெருத்திருக்கோம் கெண்டைக்கால் சேரா சுருட்ட முடி அம்சத்தோடு. ஆமா
ஆனா ஒண்ணு, அங்க இன்னைக்குதான் நண்டு நாம திங்கிறோம்.
ஆமா,
நண்டு திண்ணி பள்ளின்னு அதாவது தமாசுக்கு பேசுவாங்க மற்றவங்க.
பேசுறாங்க. ஆமா,
ஆனா அன்னைக்கு நண்டை திங்கல வன்னியர் 5 பேரும் அந்த அசூரனை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சமுத்திரத்துல ஓடிய ஒளிஞ்ச நண்டுகளை எல்லாம் பிடிச்சி கொண்டுட்டு வந்து நெருப்பு போட்டு சுட்டு கருக்கி அவனை அழிச்சாங்களே தவிர அன்னைக்கு யாரும் நண்டு திங்கல.
கருக்குறாங்க. அவர. ஆமா
ஆமா, அதன்படி இன்னைக்குதான் நாமெல்லாம் நண்டு திங்கிறோம். அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் கேவலமா பேசுறாங்க.
ஆமா. ஆனா நண்டா போக காரணம் பாவியாய் விளங்கக்கூடிய அசுரன்
ஆமா,
ஆமா
ஒரு துளி ரத்தம் உளுந்தா அவனாட்டம் 1000 அரக்கர் உருவாகாத காரணம் காளியாய் செய்த வேலை.
ஏன்னா காளிகா தேவி அதாவது மோர் தயிரை கொண்டுட்டு போய் ரத்னாபுரியில நிரப்புனா வீதி எல்லாம் மண்ணு மேல விழுந்தா அவ மாதிரி ஆயிரக்கணக்கான அசுராதிங்க உண்டாவாங்க.
ஆமா, பூரா எல்லாம். ஆமா
ஆனா மோர் தயிரா நிரப்பின உடனே அந்த மோர் தயிர் பூமியில கிடந்து அது மேல விழுந்த உடனே தான் எல்லாம் நண்டா உருவெடுத்து ஓடி சமுத்திரத்துல மறைஞ்சான்.
ஆமா ஆமா
அவனை அன்னைக்கு வன்னிய ராஜாக்கள் அழிச்சாங்க.
ஆமா
அதோடு மட்டுமல்ல, அதாவது 4 பெண்களும் ஒண்ணு ஆசைப்பட்டு நீங்க கொண்டுட்டு வந்துட்டீங்கப்பா.
ஆமா சுவாமி.
ஒவ்வொரு பெண்ணுடைய அழகையும் ஒரு விதமா இருக்குதுன்னு இந்த 4 பெண்களையுமே நீங்க வச்சு அரசாண்டுங்க இனிமே.
ஆமா சாமி, இந்த 4 பெண்களும் என் மனைவிக்கு தொண்டு வேலை செய்வாங்கன்னு கூட்டிட்டு வந்தோம்.
ஆமா
ஆனா மனைவி மாறி இறந்துட்டாங்க.
ஆமா,
இறந்த பிறகு கூட்டி வந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்காங்க மறு திருமணம்.
மனைவி 4 பேர் தான் செத்துட்டாங்க.
ஆமா,
அப்புறம் இதுக்கு மேல இந்த பெண்களும் அங்கிருந்து விதவையா தான் வந்திருக்காங்க.
தம்பி
அதனால நெத்தியில நீர் வச்சு மனைவியா எடுத்துங்க. ஆகட்டும்.
அதனால இன்னமும் இப்பயும் கட்டு பொண்ணு கட்டுறது.
என்னை எப்படி வைத்து வந்தீர்கள்?
கொஞ்சம் வாய் தான் கொஞ்சம் துடுக்கா பேசுவாங்க தவிர
இதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இல்ல, வேற எல்லாம் நல்லா இருக்கும்.
என்னை எப்படி வைத்து வந்தீர்கள்?
அதனாலதான் வன்னியர்கள் முதல் மனைவி இறந்தாலும் மறு திருமணம்
ஆகட்டும்.
ஆமா
கட்டு பொண்ணு கட்டுற காரணம் இதுதான்.
ஆமா, அதோட
Why?
ஏய்
மட்டுமல்ல அண்ணன் அதன் பிறகு
No, no, no. I am going to work.
ஏய் நல்லா பயன்பட.
I am going to
பாய்.
அதன் பிறகு என்ன நடந்தது? உத்தரவன்னியனுக்கும் மந்திரமாலைக்கும் சந்திரசேகரன் ஒரு பையன் பிறந்தான். சந்திரசேகரன் ஒரு பையன் பிறந்தான்.
உத்தரவன்னியனுக்கும் மந்திரமாலைக்கும் சந்திரசேகரன் ஒரு மகன்.
ஆமா.
சரி.
அந்த பையனுக்கு தான் அதாவது நம்ம சோழரா மன்னனுடைய மகளை கல்யாணம் செஞ்சு அதன் பிறகு அவனுக்கு சம்முகாசி நகரம் முடிசூட்டி வச்சுட்டு உத்தரவன்னியனும் மந்திரமாலையும் தெய்வ பதவி போய் சேர்ந்தாங்க. மற்ற 4 ராஜாக்களுக்கும் அன்னைக்கே தேவதச்சனை வச்சு சிவபெருமான் ஆளா அதாவது அஞ்சா பகிர்ந்து கொடுத்துட்டார் சாம்ராஜ்யத்தை. அவங்க அவங்க இதோட இதோட அரசாட்சி செஞ்சுக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி பகிர்ந்து கொடுத்துட்டாரு. அதன் பிறகு அவரவர் அவருடைய சாம்ராஜ்யத்துல தன் மனைவி மக்களோடு நாடாண்டு சுகத்தோடு இருந்தாங்க. அப்ப உத்தரவன்னியனும் மந்திரமாலையும் தெய்வ பதவி போய் சேர்ந்தாங்க.
கேளும் சபையோர்களே, 4 வன்னிய பிறப்பு வாதாபி சண்டை என்ற நாடகம் இத்துடன் முற்றிற்று. இந்த நாடகத்துக்காக சிறப்பிக்கு வந்த நம்ம கரட்டூர் செல்வன்னார் அவர்களுக்கு யூடியூப் சேனல் AGNIPUYAL அவர்களுக்கும் எங்களுடைய நாடக சபா சார்பாக நன்றி, நன்றி கிடந்த வணக்கம்.